அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar. All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் எல்லோரும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, வண்டியில் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. திடீர் திடீர்னு மைலேஜ் குறையுது, வாரத்துக்கு ஒரு ஃப்ளக்கு போயிடுது அப்படின்னு ஒரு பிரச்சனையினால் இந்த வண்டியை பரிசோதிக்கிறோம். இந்த வண்டியில் உள்ள கார்பரேட்டர் கழட்டி செக் பண்ணும் பொழுது எல்லாமே க்ளீன் பண்ணியிருக்காங்க, நல்ல வேலை பார்த்துருக்குறாங்க. ஆனால் ஒரு சின்ன கவனக்குறைவுனால இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. சோக்கை ஃபங்க்ஷன் பண்ணுறோம், ஆனால் சோக் பிளேட் நவரவே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு புரிதலுக்காக ஒரு பழைய கார்பரேட்டர்லேருந்து காமிக்கிறேன். சோக் போடும் பொழுது அந்த பிளேட்டை வந்து மூடிக்கும், திறக்கும் பொழுது ஓப்பன் ஆகிடும். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டியில் கூலிங் டைமில் இருக்கும் பொழுது வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது சோக் போட்டு ஸ்டார்ட் பண்ணோம்னா அதிகமான ஏர் ஃபியூல் மிக்சர் போகும், அப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த நிலை சோக்கை நம்ம ரிலீஸ் பண்ணோன்னா கிளியர் ஆகிடணும். இந்த வாகனத்தில் பார்த்தீங்கன்னா சோக்கை ஃபங்க்ஷன் பண்ணுறோம், ஆனால் சோக் பிளேட் நவரவே இல்லை. ஏதோ ஒரு சூழலில் எங்கேயோ ஒரு இடத்துல போய் நின்றுக்குது. இது மாதிரியான நிறைய நுணுக்கமான விஷயங்களை நம்ம சேனலான All is well Rajkumar சேனலில் கொடுத்துருக்குறோம். போய் பாருங்கள், பயனடையுங்கள். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், யாம் பெற்ற இன்பம் வையம் பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்குறோம். பார்த்து பயனடையுங்கள். அது மாதிரி இந்த வாகனத்தை பரிசோதிக்கும் பொழுது இந்த நிலையில் சோக் பிளேட் ஜாமாகி நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு 30% அளவுக்கு துவாரத்தை மூடி நிற்கிறதுனால காற்றின் அளவு கம்மியாகவும் பெட்ரோலோட அளவு அதிகமாகவும் உள்ளே போகிறதுனால இந்த வாகனத்தில் அடிக்கடி ஸ்பார்க் ப்ளக் போயிருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்மளுடைய மனநிலை வண்டியில் மைலேஜ் குறையுது, ஸ்பார்க் ப்ளக் போகுது அப்படின்னா கார்பரேட்டர் கழட்டி க்ளீன் பண்ணுவோம், ஏர் ஃபில்டர் கழட்டி க்ளீன் பண்ணுவோம், எல்லாமே செக் பண்ணுவோம். ஸ்பார்க் ப்ளக் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கழட்டும் பொழுது கறி அடைஞ்சி ப்ளக்கில் கரண்ட்டு செக் பண்ணும் பொழுது ரெட்டாக வரும், இல்லைனா எல்லோயிஷாக வரும். பாயிண்டில் வராமல் கீழே சைடில் வரும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ரிச் மிக்சரில் இருக்குன்ட்டு. இப்போ ரிச் மிக்சர்னு நம்ம கவனத்துக்கு வர்றது பல்வேறு சந்தேகங்களில் ஏர் ஃபில்டரும் கார்பரேட்டரும் ரொம்ப முக்கியமாக இடம்பெறும். ஆனால் கார்பரேட்டரை கழட்டி க்ளீன் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். இந்த சோக் பிளேட் கரெக்டாக மூவ் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். ஏன்னா சோக்கை வந்து இது மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணும்போது வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆகிறது நல்லா தெரியும். ஆனால் நம்ம கையில் வச்சுருக்கிற கார்பரேட்டரில் அந்த நிலை இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், அது அழுத்தும் பொழுதும், அதாவது மூடும் பொழுதும் திறக்கும் பொழுதும் ஒரே நிலையில் இருக்குது. சில நேரங்களில் ஸ்ட்ரக் ஆகிக்குது. இது மாதிரியான பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதுனால இதை கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயங்களில் இது ஒன்று அப்படிங்கிறதுனால இந்த பதிவை கொடுத்துருக்குறேன். இது மாதிரியான தொடர்ந்து பதிவுகளை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். பார்த்து பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன்.